நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இருப்பது அடிமுடி சுவாமிகள் வி எஸ் சுந்தரராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நீண்ட நாள் இடைவெளிக்கு அப்புறமேட்டு சஞ்ச சந்திச்சிருக்கோம்.
ஓகே.
ஆஹ் மகா சிவராத்திரி வந்து வரப்போகுது. மகா சிவராத்திரி அப்படின்னா என்ன சார்?
சிவராத்திரிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது. அதில் மகா சிவராத்திரிங்கிறது இந்த தை மாதத்துக்கு அடுத்ததாக வரக்கூடிய மாசி மாதம் வரக்கூடிய தேதியை வச்சு கணக்கு பண்ணி சொல்லக்கூடியது மகா சிவராத்திரின்னு பேர். இந்த மகா சிவராத்திரினா என்னன்னா சிவனுக்கு உகந்த நாளாக இருக்கிறது, அவ்வளோதான். சிவனுக்கு ஏன் அந்த ராத்திரி உகந்த நாள் அப்படின்னா, அவர் முதல் முதலாக அக்னி லிங்கமாக ஜோதி லிங்கமாக காட்சி கொடுத்த நாளுக்கு பேர் இந்த சிவராத்திரி நாளில் தான் காட்சி கொடுத்தார். யாருக்கு காட்சி கொடுத்தாருன்னா, ரெண்டு மும்மூர்த்திகளில் சிவா விஷ்ணு பிரம்மாங்கிற மும்மூர்த்திகளில் விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் ஒரு அகங்கார போட்டி நடந்தது. என்னென்னா, யார் பெரிய ஆளுன்னு. விஷ்ணு சொல்கிறாரு, நான் தான் உன்னையே படைத்தேன், அதனால் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறாரு. பிரம்மன் சொல்கிறாரு, நான் தான் உலகத்தையே படைக்கிறேன், அதனால் நான் தான் பெரிய ஆளுன்னு. இந்த ரெண்டு பேரும் பெரிய ஆளுன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது யா திடீர்னு பிரசன்னமாகறாரு. அந்த இடத்துல தோன்றுறாரு. அந்த இடம் வந்து திருவண்ணாமலைன்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருக்கிறோன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த மாதிரி கார்த்திகை தீபத்தை பற்றி என்னமோ சொல்லும்போது அது மாதிரி இது இப்படி தோன்ற அந்த அன்னைக்கு வந்து சிவராத்திரின்னு புராணங்களில் இருக்குது. சிவபுராணங்களில் அந்த மாதிரி சொல்லுது. அப்படியே ஜோதி ரூபமாக இருக்கும். அப்புறம் வந்து அதுலேருந்து ஒரு அசரீரியாக கேட்டு அப்புறம் சிவன் வெளிப்பட்டு அவர் சொல்கிறார், என்னுடைய அடியும் முடியும் தலையையும் பாதத்தையும் யார் வந்து பார்த்துட்டு, அதாவது தலையோ அல்ல பாதத்தையோ யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. மண்ணுக்குள்ளே போய் வாராக்கமாக போயிட்டு ஒரு பார்க்குறாரு. அவருக்கு க தென்படலை. இது முடியாத காரியம்னு உணர்ந்துட்டு வந்துட்டு என்ன பண்ணுறாரு, பெருமாள் வந்து சிவ சிவனோட சரணடைஞ்சிடறாரு. அதனால் அவர் அந்த தோல்வியை ஒப்புக்கிட்டதுனால அவர் ஜெயிச்சதாக ஒத்துக்கிறாங்க. இவர் வந்து பிரம்மன் வந்து மேலே போயிட்டே இருக்கார். ஒரு அன்னப்பறவை ரூபம் எடுத்துகிட்டு மேலே போயிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவரால் தலையை பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு தாழம்பு ஒன்று வருது, மேலேருந்து வருது. அந்த தாழம்பூகிட்ட கேட்குறாரு, எங்கேருந்து வரேன்னாக்க, நான் இந்த மாதிரி சிவனோட உச்சியிலேருந்து விழுந்துட்டேன் அப்படின்னும்போது, அது உச்சி எங்கே இருக்குதுன்னு கேட்கும்போது எவ்வளோ எவ்வளோ தூரம் எவ்வளோ ஆகும்னாக்கா, அது நான் பல ஆயிரம் ஆண்டுகளாக விழுந்துட்டுருக்குறேன் அப்படிங்கிறது. ரொம்ப வருஷமாக ஒளியாண்டுகளாக விழுந்துகிட்டு இருக்கிற மாதிரி சொல்லுது. ஸோ அப்போ இருக்கும்போது பார்க்க முடியாதுன்னு தெரியுது. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, பிரம்மன் வந்து நான் தான் பார்த்ததாக நீ வந்து பொய் சாட்சி சொல்லணும்னு சொல்லி சொல்கிறார். அதனால் அது வந்து சொல்லும்போது பொய் சாட்சி சொன்னதுனால பிரம்மனுக்கே வந்து இனிமேல் தனி சன் கோவில் கிடையாது. ஏதோ இவர் சிவன் இருக்கும்போது அவர் பக்கத்தில் வந்து வடக்க பார்த்த மாதிரி பிரம்மன் இருப்பார் சண்டிகேஸ்வரர்கிட்ட. சன்னதி தான் தனியாக வைப்பாங்களோடைய பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் கூட தனி தனியாக சன்னதி தான் இருக்கிற பிரம்மனுக்குன்னு தனி கோவில் உலகத்தில் எங்கேயுமே கட்ட மாட்டாங்க. அது சாபத்தின் வெளிப்பாடு தான் அது. ஸோ இந்த அகங்காரம் போகிறதுக்காக அவர் தோன்றிய நாள் அப்படிங்கிறதுனால சிவராத்திரி வந்து விசேஷமாக இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லை, சுருட்டப்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்குது. ஆந்திரா பார்ட்ரு, தமிழ்நாடு பார்ட்ரு, பெரியபாளையம் தாண்டி போகும்போது அங்கே இருக்கிற அந்த சுருட்டப்பள்ளியில் வந்து சிவன் இப்படி படுத்திருப்பார் பத்மநாப சுவாமி மாதிரி. என்ன அர்த்தம்னாக்கா, அவர் வந்து இந்த விஷம் எடுத்தபோது கடலை பாற்கடலை கடைஞ்சி விஷம் எடுக்கும்போது அந்த விஷத்தை வந்து அருந்தி மக்களெல்லாம் காப்பாற்றினார். அந்த நாளும் சிவராத்திரி, அதுவும் விசேஷமான நாளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பராசக்தி பார்வதி அவதாரம் எடுத்தப்போ அவங்கள வந்து மணக்கிற நாளும் சிவராத்திரி. இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் சிவராத்திரியில் நடந்திருக்குது. அப்படிங்கிறதுனால சிவராத்திரியை நம்ம வணங்குறோம். அந்த சிவராத்திரியை வணங்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, மைண்ட் பாடி சோல் இது மூணும் சுத்தப்படுத்துகிற நாள் வராது. மைண்டு பாடி சோல் இது மூணுத்தையும் சுத்தப்படுத்துகிற நாள். மாயைங்கிறது இருள். அந்த இருளை வந்து மதிக்கொண்டு நம்ம வந்து செம்மை செய்தாக்க ஞானம் கிடைக்கும், ஜோதி அல்லது ஞானம் அப்படின்றது கிடைக்குங்கிறத இதாக. அது எதாலன்னா பக்தியை கொண்டு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாங்கிறதுனால அந்த சிவராத்திரி அன்னைக்கு விரதத்தோட, சிவராத்திரி விரதம்னு சொல்லுவாங்க, விரதமும் ஒரு சொல்லுவாங்க, விரதத்தோட அதை வந்து சிவபக்தியிலே இருந்தாங்கனாக்கா முழு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு தான் முடிக்கணும். அப்படி முடிகிற பட்சத்தில் அது அவங்களுக்கு அந்த மாதிரி யாரால் முடியுதோ அவங்க மைண்டு பாடி சோல் இது மூணு பியூரிஃபை பண்ண போகிறோம்.
ம்.
இதுதான்.
சார், இப்ப இந்த பூஜை வழிபாடு முறை அப்படின்னும் போது இந்த மகா சிவராத்திரில எந்த மாதிரி இருக்கும்?
பகலெல்லாம் சாதாரணமாக தான் எல்லா கோயிலும் அவங்கவுங்க இஷ்டத்தை பண்ணுவாங்க. இந்த ஆகம விதிப்படி நைட்டில் கோயில் சாத்திடுவாங்க. ஆனால் சிவராத்திரி அன்றைக்கி மட்டும் கோயிலெல்லாம் திறந்து வச்சுருப்பாங்க. இந்தியா முழுக்க மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிற சிவன் கோயில்கள் அன்றைக்கி மட்டும் திறந்து திறந்து வச்சுருப்பாங்க. உலகம் முழுக்க இருக்கிற சிவன் கோயில்களும் அன்றைக்கி திறந்து வச்சுருப்பாங்க. அந்த தர அன்றைக்கி ஆகம விதிக்கு எப்படி நைட்டில் தரக்கூடாதுனால திறந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து மூணு மணி நேரத்துக்கு ஒரு பூஜை நடக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு முதல் கால பூஜை, ரெண்டாவது கால பூஜை ஒம்பது மணிக்கு, மூணாவது கால பூஜை பன்னெண்டு மணிக்கு, நாலாவது கால பூஜை திருப்பி மூணு மணிக்கு நடக்கும். இந்த நாலு கால பூஜை கண்டிப்பாக நடக்கணும். நம்ம ம மேலே கோயில் வச்சுருக்கிறோம். அந்த கோயிலில் நாங்கள் அஞ்சு காலமாக மறுநாள் காலைல ஆறு மணிக்கும் அதை பண்ணுவோம். இந்த அஞ்சு கால பூஜையும் அபிஷேகத்தோட பூஜை பண்ணி பண்ணணும். இது இது இதுதான் முறை. விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். நோய் இல்லாதவங்க சி மற்றவங்கெல்லாம் விரதம் இருக்கலாம்.
ம்.
நோய் இருக்கிறவங்கள தவிர மற்றவங்களாம் விரதம் இருந்து நம்ம அந்த ஃபுல் டே வந்து சிவபக்தியில் சிவசிவனோ இல்லைன்னா சிவ பாடலோ பஜனைகளோ தியானமோ என்ன முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க பக்தி செலுத்தினா அன்றைக்கி ஒரு முறை மட்டும் வாழ்க்கையில் நம்ம திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும் வாழ்க்கையில் ஒரு சிவராத்திரி மட்டும் கண்ணை முழுசாக முழிச்சு இருந்து இந்த அஞ்சு கால பூஜையையும் பண்ணிட்டா, சிவசிந்தனையோடு இருந்து பண்ணிட்டா அவங்களுக்கு பல ஜென்ம கர்மாக்கள் கரைஞ்சி போய் ஜாதகத்தில் இல்லைனாலும் தலையெழுத்தில் இல்லைனாலும் அவங்க முக்தி மோட்சம் அடைவாங்கன்றது விதிவிலக்கு.
ம். சார், இப்போ இந்த சிவராத்திரி அன்னைக்கு, மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து இருக்கிற பக்தர்கள் எல்லாமே வந்து ஏழு சிவன் கோயில் போகணும், பதினோரு சிவன் கோயில் போகணும், ஒன்பது சிவாலயங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், இரவு முழுக்க வந்து கோயிலுக்கு போறாங்க. அது சரியா?
இல்லை, கோயிலுக்கு போக வேண்டியதில்லை. அவங்க அலைஞ்சா தூக்கம் கலையுங்கிறதுக்காக அலையிறது, போயிட்டே இருந்தாக்கா தூக்கம் கலையுங்கிறதுக்காக அலையிறது.
ஓகே ஓகே.
அப்படிலாம் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டாங்கிறது தான் சிவராத்திரியோட தத்துவமே. அது கோயிலுக்கெல்லாம் யாருமே போகணும்.
ம்.
நீங்கள் வீட்டில் ஒரு சின்ன தாம்பால் தட்டோடு சின்ன லிங்கத்தை வச்சுட்டு நீங்கள் அஞ்சு காலமும் அபிஷேகத்தை பண்ணிவிட்டு இதை ப அந்த பேர் என்னென்ன முடியுமோ பால், பன்னீர், தயிர், தேன், நெய், அல்லது இன்னும் கூட சேர்த்து பண்ணுறதுன்னா ஒரு பதினோரு பதிமூணு வகையிலலாம் பண்ணலாம். இளநீரில் பண்ணலாம், குங்குமம், மஞ்சள், அப்புறம் திருநீறு, இந்த மாதிரி என்னென்னலாம் முடியுமோ எல்லாத்துலேயும் வந்து அபிஷேக பொடி இதெல்லாம் வச்சு அபிஷேகத்தை பண்ணி விட்ருக்கலாம். இல்லைன்னா சும்மா வெறும் பாலும் தண்ணி மட்டும் பன்னீர் மட்டும் வச்சு பண்ணி பண்ணிவிட்டு மூணு வேளைக்கும் இல்லை அஞ்சு அஞ்சு காலத்துக்கும் பண்ணிவிட்டு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நமசிவா நமசிவான்னு சொல்லலாம். இல்லைன்னா அவரோட மந்திரங்கள்லாம் தெரிஞ்சால் அந்த மந்திரங்களெல்லாம் ஒரு அஷ்டோத்திரமாகவோ நூற்றி எட்டு மந்திரமோ இல்லை ஆயிரத்தி எட்டு மந்திரமோ தெரிஞ்சால் அதெல்லாம் பண்ணலாம். எதுவுமே இல்லைன்னா ஏதாவது ஒரு சிவன் பாடலை பாடிக்கிட்டே கூட, ஒரு திருவாசகம் பாடிக்கிட்டே கூட நீங்கள் வந்து வில்வத்தை போட்டு வீட்லேயே கும்பிடலாம். மட்டும் கோயில் கோயிலாக அலையிறது. நமக்கு இன்றைக்கி இன்றைக்கி டேட்டுக்கு வண்டியெல்லாம் இருக்குது. இன்றைக்கி தேதிக்கு நம்மக்கிட்ட வண்டியெல்லாம் இருக்குது. நீங்கள் பத்து கோயில், பதினோரு கோயில், ஏழு கோயில் எத்தனை வேணாலும் ஏறலாம், இறங்கலாம், போகலாம், வரலாம். ஆதியில் அதெல்லாம் கிடையாது.
ம்.
ரோடு வசதி கிடையாது, த கரண்ட் வசதி இல்லை. எப்படி அத்தனை கோயிலெலாம் போயிருப்பாங்க? ஊருக்கு ஒரு சிவன் கோயிலை பார்க்குறதே பெரிய விஷயமாச்சே.
ம்.
அதெல்லாம் இடைச்செருகல் ம வேதத்துலலாம் கிடையாது, ச புராணங்களெல்லாம் கிடையாது.
ம். ம். சரி, இப்போ தென்னிந்தியா, அதாவது தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கோயில் கோயிலா போய் வந்து சிவ மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் வழிபடுறாங்க. இதுவே நார்த் இந்தியா, வட மாநிலங்கள்ல வந்து சிவ மகா சிவராத்திரி வழிபாடு அப்படின்றது வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா சிவனை வந்து அந்த சைடு வந்து இந்த நார்த் சைடு வந்து ரொம்ப பெருசா கொண்டாடுவாங்க. அப்போ அந்த கொண்டாடுற பட்சத்துல அங்க வந்து மகா சிவராத்திரி எப்படி இருக்கும்?
உலகம் முழுக்கவே இதே சிஸ்டம் தான். நைட்டில் எல்லாம் த கண்ணு முழிச்சு பண்ணுறது தான். இந்தியாவில் நானும் வடநாடு ஃபுல்லாக இந்த பக்கம் குஜராத்லேருந்து அந்த பக்கம் பெங்கால் வரைக்கும் போயிருக்கேன். காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா சிவன் கோயிலுங்களும் நிறைய போயிருக்கேன். எல்லா இடங்கள்லையும் சிவராத்திரி அன்றைக்கி இதே சிஸ்டம் தான். அவங்கவுங்க வழிபடுறது தான். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. இந்த ம சிவராத்திரி அன்றைக்கி கண்ணு முழிச்சு இறைவனை வணங்குறது நம்மளுடைய மூன்று வித இன்பங்களையும் அடையக்கூடியது. மூன்று வித இன்பங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மூன்று வித இன்பங்களையும் அடையக்கூடியது. க அப்புறம் பல பேர் இந்த சிவராத்திரியில் இந்த மாதிரி கண்ணு முழிச்சு இருந்தாங்கன்னு புராணங்களில் இருக்குது, சிவபுராணத்துலலாம் இருக்கிற காரணத்தினால இந்தியாவில் இருக்க எல்லா இந்துக்களுமே சிவ மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறாங்க கண்ணு முழிக்கணும். இந்த நான் இந்த ஸ்டேட்டு அந்த ஸ்டேட்டுலாம் கிடையாது. இந்தியா முழுக்கவே எல்லாரும் சிவபக்தர்கள் எல்லாமே சிவராத்திரி அன்றைக்கி கண்ணு முழிக்க தான் பார்ப்பாங்க. பூஜை ஒரே முறை தான்.
ம். சரி, இப்போ வந்து அந்த சிவராத்திரி, இந்த சிவன் வந்து அ பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் அந்த அடிமுடி காண காட்சி கொடுத்த வந்து அந்த நாளும் சிவராத்திரி.
ம்
சிவனும் பார்வதியும் மணந்த நாளும் சிவராத்திரி. ஆலகால விஷத்தை வந்து சிவபெருமான் குடிக்கும்போது அதுவும் சிவராத்திரின்னு சொன்னீங்க. இப்போ சாதா சிவராத்திரிக்கும் மகா சிவராத்திரிக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ எல்லா சிவராத்திரியும் வருது. இப்போ நீங்க மகா சிவராத்திரிக்கு வந்து எனக்கு வந்து அர்த்தம் சொல்லிட்டீங்க. தை மாசத்துக்கு அடுத்து மாசி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி. அப்ப மத்த சிவராத்திரிகள்லாம் என்ன சிவராத்திரி?
ஒன்றுமே இல்லைம்மா. மாதம் மாதம் என்ன இப்போ உங்களுக்கு உங்களோட உங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும்ல, அது மாதத்துக்கு ஒரு நாள் வரும்.
ம். ம்.
வருஷத்துக்கு ஒரு நாள் அதே மாதத்தில் வரும்.
ம்.
அதுதான் பிறந்த நாள், ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிற மாதிரி.
ம். ம்.
அதேமாரி சுவாமிக்கெல்லாம் வந்து ரெகுலராக அதே திதி வந்து வந்துட்டு தான் இருக்க போகிற. சிவராத்திரிக்கான திதி வந்துருக்கு போகிற. ஏகாதசினா ஏகாதசி எல்லாம் எல்லா ஏகாதசி அன்றைக்குமே பெருமாளுக்கு விசேஷம் தான். ஆனால் வைகுந்த ஏகாதசி தான் அவங்க ஒன்று வருஷத்துக்கு ஒரு நாள் தான் அன்றைக்கி கோயில் திறக்கிறாங்க நைட்லலாம்.
ம்.
ஸோ அது மாதிரி தான் இது. ஸோ மாதம் மாதம் வரக்கூடியது சாதாரண சிவராத்திரி தான். ஆனால் மகா சிவராத்திரின்றது வருஷத்துக்கு வந்து ஐம்பத்தி நாலு பன்னிரெண்டு பன்னிரெண்டில் பன்னிரெண்டு சிவராத்திரியில் அதில் இது ஒன்று தான் விசேஷமாக இருக்குது. வருஷத்துக்கு ஒன்று தான், மாதத்துக்கு ஒன்றுன்ற மாதிரி வருஷத்துக்கு ஒன்று மகா சிவராத்திரியாக இருக்குது.
ம்.
அவ்வளோதான்.
ம். எனக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு பலன் என்ன?
பலன் என்னன்னு கேட்குறேன். ம் தெரிஞ்சும் தெரியாமலும் சிவராத்திரிக்கு ஒரு முஸ்லீம் இருக்கார், ஒரு கிறிஸ்டின் இருக்கார். அவர் வந்து கண்ணை முழிச்சிக்கிட்டு தெரியாமலே ஒரு சிவனை பார்த்துட்டாரு, ஒரு சிவனுக்கு ரெண்டு இலையை போட்டுட்டார் அப்படின்னா, வில்வ இலையை போட்டுட்டாருன்னா அவருக்கும் முக்தி உண்டு.
ம்.
இப்படி தெ தெரியாமல் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்கள்ல.
ம்.
அப்போது ஏன்ப்பா நோ என்ட்ரியில் போனேன், தெரியாமல் போயிட்டேன் சார். தெரியாமல் கூட நடக்கிறது உண்டு இல்லையா? அப்போ அதுக்கு ப பனிஷ்மெண்ட் தருவாங்களா தரமாட்டாங்களா?
கண்டிப்பா தருவாங்க.
அதே மாதிரி தெரியாமல் இந்த புண்ணிய காரியத்தை செய்தாலும் அவங்களுக்கும் பலன் உண்டு. ஒரு காலத்தில் ஒரு வேடன், அந்த வேடன் வந்து அன்றைக்கெல்லாம் எந்த விலங்குமே கிடைக்கல, வேட்டையாடுறதுக்கு எதுவுமே கிடைக்காதனால மிகுந்த பசி இருக்குது. பசியில் மரத்தில் மேலே உக்காந்துட்ருக்குறான். தூக்கம் வேறு வருது. சரி நைட்டாச்சு ஏதாவது வேட்டை வேட்டையாடலாம், நைட்டு விலங்குகளில் ஏதாவது வருதா பார்க்கலான்னு கண்ணு முழிச்சிட்டே பார்த்துட்டே இருக்கிறான். ஆனால் தூங்கிட போகிறோமோன்னு என்ன பண்ணுறான்னா, அந்த மரத்தில் இருக்க இலையெல்லாம் ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து போட்டுக்கிட்டே இருக்கிறான்.
அது உக்காந்துருக்க மரம் வில்வ மரம், கீழே வந்து சிவலிங்கம் இருக்குது. அவனுக்கு தெரியாமலே இலையை போட்டதுனால அவன் ஏற்கனவே இயற்கையாகவே சாப்பாடு கிடைக்காம பட்டினி கிடக்குறான். சாப்பாடு இல்லாமல் பட்டினியாக கிடந்த அந்த வேடனு அது விரத கணக்கில் சேர்ந்துருது.
ம்.
தூக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து இலையை பிச்சு போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தது, அது வந்து கண்முழிப்பாயிடுச்சு. அப்புறம் இலையை வந்து சிவன் மேலே பட்டதுனால அது அபிஷே அர்ச்சனை ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே முறையாக பண்ணதுனால அவனுக்கு முக்தி உண்டாயிடுச்சு. அது முக்திக்குள்ள அவனுக்கு அடுத்து வந்து மேலான பிறப்பாக அடுத்த ஜென்மத்தில் அவன் வந்து ஒரு நாட்டுக்கு அரசனாக பிறந்தான்ட்டு, அந்த அரசனாக பிறந்திருக்கும் போது அவனுக்கு அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்து இந்த விஷயத்தை அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டான்னு நமக்கு வந்து சிவபுராணத்தில் கதை இருக்குது. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து பக்தியோடு தான் பண்ணணும்னு இல்லை.
ம்.
பக்தி இல்லாமல் கண்ணு முழிச்சிட்டு இருந்தாலும் விரதம் இருந்து கண்ணு முழிச்சு இருந்து அர்ச்சனை பண்ணிட்டா, சாமி தரிசனம் பண்ணிட்டா அப்படின்னா சிவபக்தியில் இருந்துட்டோம்னா நமக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்கு வந்து பன்னெண்டாவது பன்னெண்டு மணி நேரம் ப கண்ணு முழிக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் விரதத்தோடு பக்தி நிலையில் இருக்கணும். இதை மட்டும் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து மைண்டு பாடி சோல் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து ப்யூரிஃபை ஆகி மூன்று வகையான இன்பங்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
அது என்னென்னா மாயா இன்பம், சிற்றின்பம், பேரின்பம்னு மூணு இன்பம் இருக்குது.
ம்.
உங்களுக்கு மாயா இன்பம்னா என்னன்னு தெரியாமல் கூட இருக்கலாம். அது இன்பமே கிடையாது, நம்மளாம் நினச்சிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போது மது பார்ட்டி வைப்பாங்க இல்லையா?
ம்.
ஆ மது பார்ட்டி வைக்கிறாங்க. அப்படி வச்சுட்டு ஆடி பாடி கொண்டாடுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குதா நினைக்கிறாங்க இல்லையா? அது பேர் மாயா இன்பம். அது உண்மை கிடையாது, அது ம இன்பம் கிடையாது. இது மனம் சார்ந்த விஷயந்தான். மனசு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து லயிச்சு போகுது ஒழிய, மனசு மட்டும்தான் நல்லா இருக்குது ஒழிய, உடம்புக்கு நல்லதான்னா அது உடம்புக்கு நல்லது கிடையாது, ஆத்மாவுக்கு நல்லதான்னா ஆத்மாவுக்கு நல்லது கிடையாது. ஆக உடலுக்கும் மனதுக்கும் ந உடலுக்கும் ஆத்மாவுக்கும் நல்லா இல்லாத ஒரு இன்பத்தை வந்து மாயா இன்பம். அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னாக்கா, மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடக்கூடிய இன்பங்கள் எல்லாம் மாயை, அது உண்மை கிடையாது.
ம்.
ஜஸ்ட் அவங்கவுங்க வந்து திங்க் பண்ணிக்கிறாங்க, ஃபீல் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து அதை எப்படி உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு பிரியாணி கடையை கிராஸ் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து சலைவா வரலாம், வாசனை வாசனையாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே சாப்பிடாத ஒரு வர்ணத்தில் இருக்கிறவங்க அதை கிராஸ் பண்ணாங்கன்னா மூக்கெல்லாம் பொத்திட்டு ஓடி போயிடுவாங்க, அவங்களுக்கு கொமட்டல் ஏற்பட்டுரும். அப்போது அந்த பொருள் பிரியாணிங்கிற ஒரே பொருள் ஒருத்தருக்கு வேறு மாதிரியான உணர்வையும் இன்னொருத்தருக்கு வேறு மாதிரியான உணர்வையும் மாறி கொடுக்குதா இல்லையா?
ஆமா.
ஒருத்தருக்கு கொமட்டல் வருது, ஒருத்தருக்கு ஜ நான் வாய் ஊறுது. ஆக இந்த மாதிரி இருக்கும்போது என்ன அர்த்தம்? இது பொருளில் குற்றம் கிடையாது, இவங்க மனசில் தான் இருக்குது. அதனால் அதுக்கு பேர் மாயை. மனசுக்கு மதம் மாறு, மனதுக்கு மனம் மாறுபடக்கூடிய இன்பங்களுக்கு பேர் மாயா இன்பம்னு பேர். அதுவும் அன்றைக்கி இருக்காது. அன்றைக்கி என்ன பண்ணோம், சிவராத்திரி அன்றைக்கி இந்த மாயான்னு சொல்லக்கூடிய எப்படி ஐயப்பன் பூஜைக்கெலாம் நம்ம போகும்போது எப்படி விரதம் இருக்கிறாங்களோ அதே மாதிரி மது, மாமிசம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அன்றைக்கி இருக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இந்த புக்கை புகையிலை அது இது எதுவுமே சாப்பிடக்கூடாது. மாய இன்பங்கள்லேருந்து அன்றைக்கி விரதத்தில் இருக்கணும், எதுவுமே பண்ண மாட்டோம். அதை கட்டுப்படுத்திடுறோம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மாயா இன்பத்தை நம்ம கட்டுப்படுத்திடுறோம்னு அர்த்தம். அப்புறம் உடல் சார்ந்த இன்பம்னு சொல்லுங்க, மைண்டு பாடி சோல் இல்லையா, உடல் சார்ந்த இன்பம். உடல் சார்ந்த இன்பம்னா என்னன்னா இயற்கை உபாதைகள்லாம் உடல் சார்ந்த இன்பம். பசி, தாகம், தூக்கம், துணை, இதெல்லாம் வந்து உடல் சார்ந்த அது உபாதை. அதுக்கு நிவர்த்தி கிடச்சுன்னா அது இன்பம்.
ம்.
பசிக்கு சாப்பாடு, தாகத்துக்கு தண்ணி, அப்புறம் தூக்கத்துக்கு ஓய்வு, அசதிக்கு ஓய்வு, அதுக்கப்புறமா துணைக்கு ஒரு பார்ட்னர், இதெல்லாம் இருந்துட்டாங்கன்னா அவங்க கிடச்சிச்சின்னா அது பேர் இன்பமாக இருக்குது. அதையும் அன்றைக்கி அடைக்கணும். அன்றைக்கி அந்த நாளுமே கிடையாது. சாப்பாடும் கண்ட்ரோல் பண்ணிடணும், அப்புறம் தூங்காமலே இருந்துடணும், அப்புறம் சேராமலே இருந்துடணும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணால் பாடியை நம்ம கண்ட்ரோலுக்கு வருது. புரியுதுங்களா?
ம்.
இப்போ என்ன, இது ரெண்டுத்தையும் மைண்டையும் பாடியும் கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னா மீதி இருக்கிறது பேரின்பம்னா மனம் மட்டுமே இறைவன்கிட்ட பக்தியில் லயிக்க போகுது.
ம்.
லைக்கனால கிடைக்க போகிற இன்பத்துக்கு பேர் பேரின்பம்.
ம்.
புரியுதுங்களா? ஆக மூன்று வகையான இன்பங்களில் இந்த மாயா இன்பத்தையே விட்டுட்டு, சுத்தமாக விட்டுட்டு உடல் இன்பத்தை லைட்டாக கொஞ்சம் தண்ணி, பால், உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான நீ உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே அந்த ஆகாரத்தை நீராக மட்டும் எடுத்துக்கிட்டு வேறு எதுவும் இல்லை.
நீராகாரம் மட்டும்.
பால் தண்ணி தான் எடுக்கணும். கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கக்கூடாது. பால் தண்ணி இது ரெண்டை தவிர வேறு என்ன இதுவும் இல்லை. பால்லையும் சர்க்கரைலாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தண்ணி, பால் இல்லை வெறும் தண்ணி மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து பாடியை வந்து காப்பாற்றிட்டு வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் இது ரெண்டும் கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னா, மைண்டும் பாடியும் கல்யாணம் கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னா அடுத்து மூணாவது ஸ்டேஜான ஆத்மா விழிப்புணர்வு அடையும். அந்த விழிப்புணர்வு இறைவன் சிந்தையில் லயிச்சு போகும். அப்போ கிடைக்கக்கூடிய இன்பத்துக்கு பேர் பேரின்பம் அப்படின்னு பேர்.
ம்.
அந்த காலையில் ஆறு மணிக்கு, மறுநாள் காலைல ஆறு மணிக்கு நாலு கால பூஜை முடிஞ்சு அஞ்சாவது கால சூரிய உதயமாகும்போது நமக்கு இந்த பேரானந்தத்தில் இருக்கணும். இந்த நாளை நம்ம மறக்காத அளவுக்கு நமக்கு லயிச்சி ஏற்படுற அளவுக்கு நம்ம இறை சிந்தனையில் அல்ல உபன்யாசத்தில் சத் சங்கத்தில் இதிலெல்லாம் லயிச்சு போயிருக்கணும்.
ம். சரி, ஓகே சார். மகாசிவராத்திரியை பத்தி எங்ககிட்ட தெளிவான தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.